நெமிலி பேரூராட்சி பகுதியில் எம்பி எஸ் ஜெகத்ரட்சகன் வாக்காளர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் நான்காவது முறையாக வெற்றி பெற்ற எம்பி எஸ் ஜெகத்ரட்சகன் நெமிலி பேரூராட்சி பகுதியில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்றது. நெமிலி பேரூராட்சிக்கு உட்பட்ட பொன்னி அம்மன் கோவில் அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எம்பி எஸ் ஜெகத்ரட்சகன் வாக்காளர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். இதில் நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, பேரூராட்சி மன்ற தலைவர் ரேணுகா தேவி, சரவணன், நகர செயலாளர் ஜனார்த்தனன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் சரவணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஏன்னா நாலு தடவை நிற்கிறேன், நாலு தடவை சளைக்காத ஓட்டு போடுறீங்களே, உங்களுக்கு எப்படிப்பா நான் நன்றி சொல்ல முடியும்? ஆகவே என்றென்றைக்கும் நீங்கள் உழைக்கிற உங்களுக்கு அத்தனை பேருக்கும் காலுக்கு செருப்பாக இருந்து நான் பயன்படுவேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கோரிக்கை வச்சிருக்கீங்க. ஐயா அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுறாரு, நாங்க ஃபாலோ பண்றோம். சரிங்கம்மா, கண்டிப்பா கலெக்டர் கிட்ட பேசுறாரு ஐயா. நாங்க.
வந்த எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேலான வாக்குகளை அள்ளி தந்து ஒரு மாபெரும் வெற்றி ஈட்டி தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, நாடு நலம் பெறுவதற்கு தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி தங்கத் தலைவர் தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த மூன்று ஆண்டுகளில் அந்த தலைவர் செய்த சாதனைகளுக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் வெற்றி தான் இந்த வெற்றி. எங்கே போனாலும் மகளிர்லாம் சொல்கிறாங்க, உங்களுக்கு தாங்க ஓட்டு, ஆயிரம் ரூபா கொடுத்தார தளபதி, அதுக்கு தாங்க ஓட்டுன்னு கேட்குறாரு. இன்னும் ஒரு சிலருக்கு வராத இருக்குது, எல்லாருக்கும் வந்துடும், கவலைப்படாதீங்க. ஒருத்தங்க விடாத, இங்கே வடிவேல் இருக்கிறான், நீ கவலைப்படாத, நம்ம பேரூராட்சி தலைவர் இருக்காங்க, எல்லாரும் உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க, நீ கவலையப்படாதீங்க. இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை நீங்கள் கேட்காமலே செய்கிற அரசாங்கம் தான் அந்த அரசாங்கம். அப்படிப்பட்ட தலைவர் தான் நம்ம தலைவர். ஆகவே நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இங்கே ரெண்டாவது, இந்த நெமிலி பேருந்து நிலையத்தில் வணிக வளாகம் ஒன்று கேட்டிருக்காங்க. சார் பதிவாளர் அலுவலகம் வரையில் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இந்த பகுதியை பொறுத்த வரையிலும் மேலும் மேலும் நெமிலி வளர்ச்சி பெறுவதற்கு, ஏன்னா நெமிலின்னு சொன்னால் எனக்கு ஒரு சொந்த ஊர் மாதிரி. ஒவ்வொரு முறையும் வருகிற பொழுது வடிவேலூரில் தான் சாப்பிடுவேன், வேற எங்கேயும் சாப்பிட மாட்டேன். அந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் பொழிகிற ஒரு அற்புதமான ம மனிதர்கள் வாழ்கிற இந்த பகுதி. ஆகவே இந்த